அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி சென்னை இருபத்தி ஒன்பது அமைந்தகரை உள்ளாவடியம் மாநில தலைவர் டாக்டர் வெண்ணையார் ஏ ரவி வழக்கறிஞர் அவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டின் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் கூறிய தருணம்.
தலைவரே, ஏந்து போங்க, போங்க.
உடன் மத்திய சென்னை மாவட்ட தலைவர் ஜெகஜீவராமன், வட சென்னை மாவட்ட பொதுச் செயலாளர் ராஜேந்திரன், ஊடக பிரிவு தலைவர் லூர்துசாமி,
ஏங்க போங்க சார். ஆ சார், சார் போக மாட்டீங்களா?
ஆதிசங்கரன் என்கிற ஆதிசித்தர்,
ஏந்துருங்க.
மத்திய சென்னை மாவட்ட பொதுச் செயலாளர் சுரேஷ்குமார், மாநில யோகா பிரிவு தலைவர் யோகா முனுசாமி
ஏங்க சார், போங்க சார்.
மற்றும் பலர் கலந்து கொண்டு
இந்த பக்கம் நில்லுங்க.
நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர். உடன் எஸ் ஆர் விஜி.
அங்கே போங்க. இப்படி போங்க, இப்படி போங்க.
சேர்ல பார்த்து உட்காந்து போய்
இருக்கு இருக்கு.